ஹலோ welcome வணக்கம் நண்பா. வெங்கட் பிரபு சார் டைரக்ஷனில் நம்ம தளபதி விஜயோட ஆக்டிங் நெக்ஸ்ட் அப்கமிங்கில் வரக்கூடிய ஒரு பேன் மூவி தான் the greatest of all time என்கின்ற தி GOAT. இந்த படத்தோட தேர்ட் சிங்கிளான ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு சாங்கை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவராலாக சாங் எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு அரேபிக் வைப்பில் இந்த சாங் எதிர்பார்த்தா அரேபிக் வைப்லேயே இந்த சாங் இல்லை, மியூசிக் மட்டும் தான் அரேபிக் வைப்பில் இருக்குது. லைன்ஸ்லாம் ஒன்று ஒன்று கேவலமாக இருக்குது. அதே சமயத்தில் யுவன் சங்கர் ராஜா வந்து இந்த பாட்டை வந்து சும்மா டைம் பாஸ்க்கு போட்டிருக்காரு போல். அந்த அளவுக்கு வந்து மெனக்கட்டெல்லாம் இந்த சாங்கை போட்ட மாதிரி எனக்கு தெரியலப்பா. சீரியஸ்லி இது வந்து one of the worst thing இந்த மூவி. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நெகட்டிவாக நான் பார்க்குற விஷயம் டிஏஜிங் டெக்னாலஜி. அந்த டிஏஜிங் டெக்னாலஜி நல்லா தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சா பாட்லேயே எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நல்லா அந்த தளபதி விஜயை கேவலப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், இந்த ஃபோட்டோவில் இருக்க எல்லாமே வந்து நல்லா இருக்கான்னு. ஏன்னா ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் கிடையாதுடா, யாரோ டூப் போட்ட மாதிரி இருக்குது. இந்த இன்ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டர்ஸ் மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்க பார்க்க HSL வந்து அந்த ஆக்டர் மாதிரியே இருக்கிற மாதிரியும் தோணலாம். அவங்களையே வந்து மீஷோ விஜய் இந்த மாதிரிலாம் வந்து கலாய்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அப்படி தானே தோணும். ஏன் நமக்கே அப்படி தான் தோணுது, என்னடா அது யாரோ டூப் போட்ட மாதிரி இருக்குது, டிஏஜிங் மாதிரி தெரியலடா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து அந்த தாடியெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ காமெடியாக இருக்குது. இந்த சாங்கில் மீனாட்சி சௌத்ரி மட்டும் தான் பர்ஃபெக்டாக இருக்காங்க. ஆனால் தளபதி விஜயோடைய கேரக்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டிஏஜிங்கை வச்சு ரொம்ப மொக்க பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது. படத்தில் இன்னும் என்ன மாதிரிலாம் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இந்த டிஏஜிங் டெக்னாலஜி தான் தூக்கி குப்பையில் போட்டுட்டு நார்மலாக தளபதி விஜய் நடித்தாலே போதும்டா அப்படின்ற லெவலுக்கு தான் இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இந்த சாங்கில் ஏதாவது உங்களுக்கு ஒரு இடத்துலாச்சும் தளபதி விஜய் பிடிச்சிருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகேங்க. ஆனால் வந்து பாருங்களேன், ஏற்றுக்க முடியுதா நம்ம தளபதினு? அப்புறம் யுவன் சங்கர் ராஜோட லைன்ஸ், அந்த சாங் லைன்ஸ்லாம் பாருங்களேன், என்னடா இது, நார்மலாக இருக்கிற டம்மி படத்துக்கெல்லாம் சாங்கை சூப்பர் டூப்பராக போட்டு விட்டுட்டு இவ்வளோ பெரிய படத்துக்கு, இவ்வளோ ப்ரொடக்ஷனில் வரக்கூடிய படத்துக்கு இந்த லெவலுக்காடா பண்ணுவீங்க அப்படின்ற அளவுக்கு இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், லாஸ்ட் இயரில் லியோ படத்துலேருந்து வந்த பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, இந்த GOAT படத்தில் வந்த பாட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு 3 சாங்ஸில் உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு. நான் கூட பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த அரபிக் சாங் வைப்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அரபிக் சாங் தீம்லாம் கேட்டிங்க அப்படின்னா கேட்குறப்ப ஒரு வைப்பாக இருக்கும்.
அதெல்லாம்
அனி காம்போலேயே இந்த படம் வந்திருக்கலாம், எதுக்கு யுவன் சங்கர் ராஜோட காம்போவில் இந்த படத்தை வந்து? ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஸோ எனக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருக்கான்றதை உங்களோட ஆனஸ்ட் ரிவ்யூஸாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதுங்க.
இதுக்கப்புறம் இந்த படத்தில் சாங்ஸ்லாம் எதுவும் நல்லா வரப்போகிறதில்ல அப்படின்றத ஃபுல்லாமே இந்த ஒரே சாங்கில் புரிஞ்சு போச்சு. அதனால் நெக்ஸ்ட் நாம ட்ரைலருக்கே வெயிட் பண்ணலாம்.